வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். இன்னைக்கு ஜனவரி 1. எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமான் நம்மளை எல்லாம் காப்பாற்றி சகல துன்பத்தையும் நீக்கி இன்பமாய் வாழ அந்த முருகன் அருள் புரிய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு ஒரு 3 மாடு விற்பனை இன்னைக்கு வருஷ பிறப்பனைக்கு ஒரு வீடியோ போட்டேன் ஆகணும்னு போட்டு ஏற்பாடு பண்ணி 3 மாடு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த 3 மாடு எப்படி என்னங்கிறத சொல்கிறேன். அண்டமாய் அவனியாகி அரிகொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் சரவணத்தால் தினமும் என் சிரசை காக்க வாழ வேதாந்த வாபாசம் போக கண்பா மாலைப்பூ நேமதுர மால்வளத்தேன் சாலவமா மா பாசம் போக மதிசேரார் மாபூதம் வா பாதம் தந்த வேலவா. முருகப்பெருமானுக்கு வருஷப்பிறப்பன்னைக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடிட்டு போகலாம்ட்டு. இப்போ 3 மாடு விற்பனை எப்படி என்ன சொல்லிட்டு வர பாருங்க. மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற போன் நம்பர் 90 80 39 45 22. இந்த முருகனோட படம் பாருங்க. ஷார்ட் வீடியோவில் நம்ம தான் போட்டிருக்கிறத பற்றிய எங்கிட்டு இருந்து பார்த்தாலும் கரெக்டாக நம்மளையவே பார்க்குற மாதிரி இருக்கு. இப்போ பாருங்க, இந்த சைடு இருந்து பார்த்துக்குங்க, இந்த லாஸ்ட்டில் நம்மளையவே பார்க்குற மாதிரி இருக்கு. அப்படியே இந்த சைடு வந்துருங்க, இந்த லாஸ்ட்டுக்கு அப்போ நம்மளை இதே பார்க்குற மாதிரி இருக்கு. எதுக்கா பாருங்க, அப்படியே இருக்குது. இதோட அமைப்பு அப்படி படம் உருவாக்கி இருக்கிறாங்க. வாங்க மாடு எப்படி என்ன மாதிரி பார்க்குறேன். வருஷப்பிறப்பன்னைக்கு எல்லாம் நல்லதாக நடக்கட்டும். எது நம்மளுக்கு நல்லதாக படுதோ அதை பார்த்து ஆண்டவன் நடத்த வைக்கிட்டேன். 2 செனமாடு இருக்குது, 2 கை கறவை இருக்குது. எல்லாம் மொதல் வீடியோ போட்ட மாட்டேங்களா, அட்வான்ஸ் போட்டிருக்காங்க. அது எப்படி என்ன வேணுங்கிறத நடப்பில் சொல்கிறேன். இப்போ நான் சேல்ஸுக்கு வந்து 4 மாடு போடுறேங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நேற்று போட்ட 30,000 ரூபாய்க்கு போட்டிருந்தேன். இன்றைக்கி வருஷ பரப்பு பண்ணிட்டு 2000 தள்ளுபடி பண்ணிக்கிறேன். 28,000க்கு தர்றேன். 2 நேரம் கறவை சூப்பராக கறக்குது. 6 மாதம் செனை. நீங்கள் இன்னும் 30 நாளைக்கு அதிகபட்சம் கறக்கலாம். ஒரு ஒரு நேரம் கறந்தீங்கன்னாவே 5 லிட்டர் வரும் பால். நல்ல கறவை சுரப்புங்க. மாடு அளவு மாடாக இருந்தாலும் நல்லா கறக்கு. இந்த 4 மாட்டுலையும் பார்த்தீங்கன்னா சுழி தப்புங்க எதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு மாடு சென மாடு 28,000க்கு தரேன். கொண்டு போய் சந்தோஷமாக வருஷ பணிக்கு வாங்கி கொண்டு போய் ஒரு 5-6 ஈத்துக்காரங்க. எல்லாமே பல் சேர்ந்த மாடுக்கு தான் இருக்குது, இளம்பும் இருக்குது காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு மாடு இன்றைக்கி வருஷ பணிக்கு பார்த்தீங்கன்னா புது மாடு ஒன்று போடலாம்னே வச்சுருந்தேன். கரெக்டாக நேற்று ஒரு பொள்ளாச்சிக்காரர் வந்து கரெக்டாக அதே அட்வான்ஸ் போட்டார், விட்டுட்டேன். இது செகண்ட் மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா நேற்று 30,000 போட்டுருந்தது. இது மாடு 7 மாதம் சனி ஆயிடுச்சு, கறவை விட்டாங்க. பல்லெல்லாம் நல்லா இருக்குது, நல்லா சூதாமில்லாத இருந்ததுங்க. வைக்கி புல்லு தீனி தண்ணி எல்லாமே சூப்பராக இருக்குது. கொம்பு வந்து ஒரு அழகான கொம்புனால விட்டுட்டேன்.
பால் வத்திச்சுங்க. இனி அடுத்து கன்று போட்டுச்சுன்னா அது 3 மாதம் 2.5 மாதம் மேய்ச்சோம்னா 3 மாதம் அதிகபட்சம் மேய்க்க வேண்டியது வந்தாலும் வரலாம். 2.5 மாதம் அந்த மாதிரி வரும். செக் பண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாம். செனைக்கெல்லாம் கேரண்டி. ரெண்டாவது மாடு இதுவும் பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய்க்கு உங்களுக்கு தர்றேன். மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குதுங்க. நாட்டு மாடு கிராஸ்னால தான் அந்த கொம்பு அப்படி வரும். இது உங்களுக்கு நான் வைப்பில் போடும் கூட இந்த ரெண்டு மாட்டுக்குமே காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே வாய் நம்பத்தி நான் வரை காட்டில் கட்டியிருந்தேன். அடுத்து மூணாவது மாடு கைக்கறவை 24,000க்கு தர்றேன். காலையில் 3, சாயங்காலம் 3, 6 லிட்டர் பால் உறுதி. செனை வந்து உறுதி இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வாரத்துக்கு நல்லா பக்குவம் பண்ணி பெருமுடியெல்லாம் விழுந்து நல்லா காலி பட்டமும் நல்லா இருக்கு மாடு. அடுத்து 6 பல் மாடு இது மொட்டை. இது நிறையா பேர் கேட்டிருப்பீங்க. அது வேலை பிரச்சனை அதுங்கிறது ரெண்டாவது வச்சா கொஞ்சம் கண்ணு குட்டி வச்சு கொடுத்தனால என்ன ஆச்சுன்னா சொரப்பே விட மாட்டேங்குது. மடியில் பால் இருக்குதுங்க. ஒரு அரை லிட்டர் முக்கால் லிட்டர் கறந்துட்டு மடியில் அப்படியே பால் இருக்குது. அப்போ மடியில் பால் விட விடத்த நம்மளுக்கு பால் ஊறி என்னங்கிறத பார்க்கலாம். மடி செட்டில் எப்படி இருக்குன்னு வரும். அதனால் ஒரு 4 நாளைக்கு பார்க்கலான்னு வச்சுருக்கிறேன். இது 35 ரூபா விலை போட்டிருந்தேன். இல்லை நான் கொண்டு போய் பார்த்துக்கிறா அப்படின்னா உங்களுக்கு தர்றேன், கொண்டு போய் பார்த்துக்குங்க, விலை கம்மியிலே தர்றேன். இதில் காலில் வேற ஒரு புண்ணாயிடுச்சு வேறு குழாமுக்குள்ளே. அது காக்காய் ஓட்டு இப்படி லேசான உண்ணா இருந்தாலும் கொத்து கொத்து ஊற்றி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்ப்ரே அடிச்சு நீங்கள் 2 ஒரு நாள் இன்றைக்கி நாளைக்கு பிடிக்கிறதுக்குள்ளேயே ஆறி தீனி தண்ணிக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. வைப்பு ரெண்டு போட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. அது 35 ரூபா விலை சொல்லியிருந்தது. எது இந்த மொட்டை மாடு அனுசரித்து தர்றேன். கொண்டு போய் எல்லாம் பக்குவம் பண்ணி கறங்க. பொறுமையாக மாடு வாங்கிட்டு போனோம்னா நான் நாளைக்கு பக்குவம் பண்ணி தான் கறக்கணும். வந்து கறப்பாரு கறத்தா கல்லும் கரையும்னு வந்து நிமிஷம் குழப்பி விட்ருவாங்க. இப்போ அப்படியே தென்னாலி ராம குரதை பிடிச்ச மாதிரி தான் தீவனம் பிடிக்கும். தென்னாலி ராம குரதை தீனிகள் பிடிச்ச மாதிரி தான் நம்மளுக்கு எல்லா மாடுமே. இப்போ இதில் இருக்கிற மாடுங்க இந்த சேனை மாடு இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப வயசான மாடாக தெரியும். அரைக்கடுப்பில் அப்படியே உடச்சி வச்சிங்கன்னா வாய் ரொம்ப திங்கும். பூரா நான் இன்ன வரைக்கும் மேய்ச்சல் கட்டியிருந்தேன். பூரா வைக்க புல்லு எல்லாம் சூப்பராக திங்கிற மாடு. வெயில் வேனல் எதாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல முறையாக கறக்கிற மாடுக்குதான். 4 மாடு போட்டுக்கிறேன். எது உங்களுக்கு தேவையோ கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. எல்லாமே வாய் நம்ப பிள்ளை திங்கிற மாடுக்குதே. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணி பாருங்கள். எப்படி என்ன வேணுங்கிறத நடப்பு வீடியோவுகளை போடுறேன். நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பரும் இன்னொருக்கான்னு சொல்லிடுறேன். 90 80 39 45 22. சென மாடு 2, கைக்கறவை 2. உங்களுக்கு எது வேணுமோ கேளுங்க. வித்தாச்சுன்னா வித்தாச்சுன்னா அது போகிற, விற்கலனாலும் எடுத்து அடுத்து போடுற பாருங்கள். இன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் எடுப்பேன். சாயங்காலம் ஃபோன் எடுக்கலனாலும் மறுக்க நான் கூப்பிட்டு பேசிக்கிறேன். நன்றி, வணக்கம்.